வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு குந்தளைந்த குந்தளம் தழைந்த குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செம்பதங்கொள் செந்தில் வாழ்வே சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செம்பதங்கொள் செந்தில் வாழ்வே தன் கடம் கடந்து சென்று பன்கடம் கடந்த என் சொல் தின்புனம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே அந்தகன் கலங்க வந்த கந்தரங்கலந்த சிந்துரம் சிறந்து வந்தலம் புரிந்த மார்பா அம்புனம் புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்தரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய்.